Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்வீட் ரோல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. இதில் வெல்லம், சர்க்கரை இந்த மாதிரி ஸ்வீட் எதுவுமே சேர்க்காம செய்கிற ஒரு ஸ்வீட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சுட்டு ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் இது நீங்கள் ஒரு ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாங்க. அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கெட்டு போக வாய்ப்பே இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்வீட் ரோல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாதாம் 50 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே அக்ரூட் அது ஒரு 50 கிராம் எடுத்துருக்குங்க. அதுவும் நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 50 கிராமுங்க. அதே அளவு தான் இதையும் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே பிஸ்தா அதுவும் 50 கிராம் அளவில் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கருப்பு திராட்சை, ட்ரை திராட்சை எடுத்திருக்கேன். அதை வந்து 2ஆ இல்லை 3ஆ கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற உள்ள கொட்டையை மட்டும் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. அதில் 50 கிராம் கசகசா நல்லா லேசான சூட்டில் வந்து வறுத்து ஒரு கப்பில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் கட் பண்ணி வச்சுக்கிற ஒவ்வொரு பொருளாக வந்து லைட்டான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி வறுத்து எடுத்துட்டேன். இது கூடவே அக்ரூட் அதையும் நல்லா லைட்டான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட பிஸ்தா அதையும் நல்லா லைட்டான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாங்க. கூடவே முந்திரி, அது கூட பார்த்தீங்கன்னா பூசணி விதை, அது அப்புறம் கிர்னி விதை ரெண்டுமே வந்து 25 25 கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டும் ஒன்றா சேர்த்து லைட்டான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற வந்து ட்ரை திராட்சை அதையும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி விட்ட இந்த பேரிச்சம்பழ பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீ வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யில் வந்து இந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாமே வறுத்து வச்ச இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பேரிச்சம்பழ பேஸ்ட்டோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா ஒன்றா நல்லா கலந்து வருது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு ட்ரேயில் வந்து போட்டுக்கோங்க. அந்த ட்ரேயில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நெய்யை தடவி விட்டுட்டு லைட்டான சூட்டோட கையை வச்சு நல்லா அழகாக ஒரு ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது இந்த ட்ரேயில் வந்து கொஞ்சமாக கசகசா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது மேலே லைட்டாக அப்படியே வந்து உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்வீட் மேலே வந்து இந்த கசகசா ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகணுங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்றப்போ வாயில் கடி போகிறப்போ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ரோல் தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. நீங்கள் லைட்டாக வந்து உருண்டை பண்ணி லட்டு மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு. ஒரு மைக்கா பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இதை வச்சு உருட்டிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. விட்டுட்டு பேப்பரை எடுத்துருங்க. எடுத்து மறுபடியும் ட்ரேயில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு கத்தி வச்சு சின்ன சின்ன பீஸாக ஓரளவுக்கு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாமே இதே போல் ஒரு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ண இந்த ஸ்வீட் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் அழகாக அடுக்கி வச்சுங்களாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா நட்ஸும் ஒன்றா சேர்த்து செஞ்சு வச்சுருக்கோம். இது சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது போல் இதில் வந்து சர்க்கரை வெல்லம் எதுவுமே சேர்க்காம நம்ம எளிமையான முறையில் நல்லா சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.